வணக்கம். கே கே ஐயங்காரோட மூலிகை சுக்குபான பொடிக்கு தேவையான பொருட்கள்: சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம், சித்தரத்தை, விரலி மஞ்சள், தனியா, துளசி. இதில் தேவையான பொருட்களெல்லாம் வந்து எது எதெல்லாம் தோல் சீவி நம்ம இடித்து வச்சுக்கணுமோ அதெல்லாம் இடிச்சிட்டு கடுக்காய்க்கு தோலை மட்டும் உபயோகப்படுத்தணும், கொட்டையை எடுத்து போட்டுடணும். நம்ம எல்லாமே நம்ம இளம் சூட்டில் அடுப்பில் வந்து வாணலியில் போட்டு ஒவ்வொன்றா வறுத்து எடுக்கணும். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அந்த வறுத்து எடுத்த பொருளை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தனியாக அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னா வெளியில் கொடுத்து நம்ம அரைச்சோன்னா அது நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. அதனால் வீட்லேயே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். பவுட்ரு பண்ணி வச்சதை நல்லா சலிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு இப்போ கே கே ஐயங்காரோட மூலிகை சுக்குபான பொடி ரெடி ஆகிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் பவுடரை எடுத்துட்டு அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கு ஒரு டம் ஒரு பனங்கற்கண்டோ இல்லைன்னா ப சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ போட்டு சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். மழை காலத்துக்கு ரொம்ப நல்லது. பனிக்காலத்துக்கு எல்லா நேரத்துலையுமே சளி பிடிச்சதுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். வேணுங்கிறவங்க எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கான நம்பர் வந்து நான் கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன். Eight nine three nine six two four zero one eight இந்த நம்பருக்கு நீங்கள்.